வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ் சினிமால ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிற ரெண்டு மெகா படங்களை பத்தி பார்க்க போறோம். ஒன்னு தளபதி விஜயோட ஜனநாயகன், இன்னொன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட Coolie. இந்த ரெண்டு படங்களோட OTT வியாபாரம் சம்பந்தமா சில செய்திகள் வந்திருக்கு. ஆனா அதுல கொஞ்சம் முரண்பாடுகளும் இருக்கு. சோ இந்த தகவல்கள் எல்லாம் என்ன சொல்லுது, இதோட பின்னணி என்னன்னு கொஞ்சம் ஆழமா அலசலாம் வாங்க.
கண்டிப்பா. இந்த OTT deals பத்தின பேச்சு இப்போ பயங்கரமா போயிட்டு இருக்கு.
முதல்ல வந்த ஒரு தகவல் படி ஜனநாயகன் படத்தோட டிஜிட்டல் உரிமைய வந்து அமேசான் பிரைம் வீடியோ சுமார் 121 கோடிக்கு வாங்கியிருக்கதா சொன்னாங்க.
ஆமா, அதுவும் எப்படின்னா Coolie படத்தோட 120 கோடி OTT டீலை விட இது 1 கோடி அதிகம் அப்படின்னு குறிப்பிட்டு சொன்னாங்க.
ஆமா, அந்த 1 கோடி வித்தியாசம் கூட பெரிய செய்தியாச்சு. அப்போ விஜயோட மார்க்கெட் OTTல இன்னும் பெருசாயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தது.
அது மட்டுமல்ல, ஆரம்பத்துல நெட்ஃபிளிக்ஸ் தான் ஜனநாயகன் வாங்க பேச்சுவார்த்தை நடத்தினதாவும், ஆனா கடைசி நேரத்துல அமேசான் பிரைம் இன்னும் அதிக விலை கொடுத்து டீலை முடிச்சதாவும் கூட சொன்னாங்க.
ஓஹோ, அப்போ ஒரு போட்டியே நடந்திருக்கு.
ஆமா, அப்படிதான் தெரியுது. ஆனா இங்க தான் ஒரு சின்ன ட்விஸ்ட். மூவிஸ் சிங்கப்பூர்னு ஒரு எக்ஸ் பக்கம் இருக்கு. அவங்க சவுத் இந்தியன் சினிமா பிசினஸை பத்தி நிறைய அப்டேட்ஸ் கொடுப்பாங்க.
சரி.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகன் மட்டும் இல்ல, Coolie படமும் சேர்த்து ரெண்டு படங்களுமே அமேசான் பிரைம் வீடியோக்கு தலா 125 கோடிக்கு விற்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க.
என்னது, 125 கோடியா? ரெண்டு படமுமேவா?
அப்போ அந்த 121 கோடி 120 கோடி கணக்கு அதுதான் இப்போதைய குழப்பம். இந்த 125 கோடிங்கிறது உண்மையாக இருந்தா தமிழ் சினிமாவிலேயே இதுதான் ஒரு படத்துக்கான ஹையஸ்ட் OTT டீலா இருக்கும். ரெண்டு படத்துக்கும் அதே தொகைன்னா அது இன்னும் பெரிய விஷயம். ஆனா இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும். இந்த 121 கோடி ஆகட்டும், 120 கோடி ஆகட்டும், இல்ல இப்போ சொல்ற 125 கோடி ஆகட்டும், இது எதுவுமே அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படல. சன் பிக்சர்ஸோ Coolie-க்கு, KVN ப்ரொடக்ஷன்ஸோ ஜனநாயகனுக்கு, இல்ல அமேசான் பிரைம் வீடியோவோ யாருமே அதை கன்ஃபார்ம் பண்ணல.
அப்போ இதெல்லாம் வெறும் ஊகங்கள் தானா? எதுக்கு இவ்ளோ பெரிய நம்பர்ஸ் எல்லாம் வெளியே வருது? ஒருவேளை மார்க்கெட்டிங் உத்தியா இருக்குமோ?
ஊகங்கள்னு சொல்லிடலாம், இல்ல இண்டஸ்ட்ரி வட்டாரத்துல பேசுறதுன்னு வச்சுக்கலாம். ஏன் இந்த மாதிரி பெரிய தொகைகள் பேசப்படுதுன்னா அதுக்கு காரணம் சம்பந்தப்பட்ட ரெண்டு ஹீரோக்களும் தான்.
ரஜினிகாந்த் மற்றும் விஜய்.
ஆமா, அவங்களோட ஸ்டார் வேல்யூ, அவங்களோட ஃபேன் பேஸ் உலகம் முழுக்க இருக்கு. அதுபோக இந்த படங்களை இயக்குற டைரக்டர்ஸ பாருங்க. Coolie-க்கு லோகேஷ் கனகராஜ், ஜனநாயகனுக்கு ஹெச் வினோத்.
ரெண்டு பேருமே இப்போ டாப் ஃபார்ம்ல இருக்காங்க.
கரெக்ட். அது மட்டும் இல்லாம ரெண்டு படத்துக்கும் இசை யாரு? அனிருத். சோ இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாமே படத்தோட எதிர்பார்ப்ப பயங்கரமா ஏத்திருக்கு.
ஓ, ஓ, அப்போ இந்த ஸ்டார் வேல்யூ, டைரக்டர், மியூசிக் இதெல்லாம் சேர்ந்து தான் இவ்ளோ பெரிய தொகைக்கு காரணம்னு சொல்றீங்க.
நிச்சயமா. அதோட இன்னொரு விஷயம், ஜனநாயகன் வந்துரு விஜய் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி நடிக்கிற கடைசி படமா இருக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு இல்லையா?
ஆமா, அதுவும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்குது.
சோ இந்த எல்லா காரணிகளையும் வச்சு பார்க்கும்போது OTT platforms இவ்ளோ பெரிய தொகை இன்வெஸ்ட் பண்ண தயாரா இருக்கலாம். அதனால தான் இந்த நம்பர்ஸ் எல்லாம் உறுதிப்படுத்தப்படலைனாலும் வெளியே வருது.
புரியுது. அப்போ இந்த நம்பர்ஸ் உண்மையோ பொய்யோ, ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது. தமிழ் சினிமாவுல OTT business வந்து ரொம்ப ரொம்ப பெருசா வளர்ந்திருக்கு.
எக்ஸாக்ட்லி, அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். முன்னெல்லாம் தியேட்டர் ரிலீஸ் அதோட வசூல் தான் முக்கியமா இருக்கும். இப்போ OTT ரைட்ஸும் கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலா, இல்ல சில சமயம் அதையும் தாண்டி பேசப்படுது.
ஆமா, தியேட்டர்ல பார்த்துட்டு அப்புறம் எப்போ டிஜிட்டல்ல வரும்னு ரசிகர்கள் வெயிட் பண்றாங்க.
ஆமா, அந்த ஆர்வம் தான் இவ்ளோ பெரிய வியாபாரத்துக்கு காரணம். ஜனநாயகன் படம் கூட தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி 8 வாரம் கழிச்சு தான் OTTல வரும்னு ஒரு தகவல் இருக்கு. ஆனா அதுவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரணும்.
சரி, அப்ப மொத்தத்துல ஜனநாயகன் 121 கோடியா இல்ல ரெண்டுமே 125 கோடியாங்கிறது இப்போதைக்கு உறுதி இல்ல. ஆனா தமிழ் படங்களுக்கு, குறிப்பா பெரிய ஸ்டார் படங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்ல மிகப்பெரிய மதிப்பு இருக்குங்கிறது மட்டும் நிச்சயம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த குறிப்பிட்ட கோடி கணக்குகள் மாறலாம், ஆனா ட்ரெண்ட் ரொம்ப கிளியரா இருக்கு. பெரிய ஸ்டார் படங்களுக்கு தியேட்டர் தாண்டி டிஜிட்டல் தளங்கள்லயும் பயங்கரமான போட்டி இருக்கு.
அப்போ இந்த விவாதத்தோட முடிவுக்கு வருவோம். என்னதான் இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஊகங்களா இருந்தாலும் தமிழ் சினிமால OTTயோட தாக்கம் எவ்வளவு பெருசா இருக்குன்னு இது காட்டுது.
ஆமா, இது ஒரு முக்கியமான கட்டம்னு நினைக்கிறேன். பெரிய படங்களோட வருமானத்துல OTT ஒரு தவிர்க்க முடியாத மிக முக்கியமான பங்கா மாறிடுச்சு. இப்போ நீங்க, அதாவது நம்ம நேயர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு.
சொல்லுங்க.
இந்த மாதிரி பிரம்மாண்டமான OTT deals, அதாவது இந்த 100 கோடி, 125 கோடிங்கிற மாதிரி தொகைகள், அது உண்மையா இருந்தாலும் சரி, வெறும் பேச்சா இருந்தாலும் சரி, எதிர்காலத்துல தமிழ் சினிமா எப்படி உருவாகுதுங்கிறத மாத்துமா? படத்தோட பட்ஜெட்ல, கதை தேர்வுல, ஏன் ஒரு டைரக்டரோட கிரியேட்டிவ் சுதந்திரத்துல கூட இதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா இது ஒரு ஆழமான கேள்வி. இத பத்தி நேயர்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.